எந்த இடத்தில் மரணிக்கும் என்கின்ற அறிவும் யாருக்கும் கிடையாது. அது அல்லாஹுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு தெளிவுபடுத்துகிறான். சுலைமான் நபி அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஜின்களை பள்ளிவாசல் கட்டுமாறு பணியிலே அமர்த்துகிறார்கள். அமர்த்துகின்ற அந்த சமயத்துல இவங்களுக்கு எப்படி மரணம் வருதுங்கிறத பாருங்க. ஒரு நபி, அந்த நபிக்கு வருகிற மரணத்தை பாருங்கள். எதிர்பார்க்கல. அவர் இப்போது மரணிப்போம் என்கிறது அந்த நபிக்கும் தெரியவில்லை. நம்மை மனிதர்களை விட பன்மடங்கு ஆற்றல் படைத்த ஜின்னுக்கும் தெரியவில்லை. பள்ளிவாசலை கட்டுமாறு பணியில் அமர்த்துறாங்க. ஜின்கள் பள்ளிவாசலை கட்டி கொண்டிருக்கிறார்கள். சுலைமான் நபி அவர்கள் அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய கைத்தடியிலே சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கைத்தடியை கரையான் அரித்துக் கொண்டிருக்கிறது. கரையான் அரிக்க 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 கடைசியிலே அந்த கைத்தடி கீழே விழுகிறது. சுலைமான் நபி சாய்கிறார்கள். அப்போதுதான் அந்த ஜின்கள் அறிந்து கொள்கிறார்கள் சுலைமான் நபி மரணித்து விட்டார். எப்படிப்பட்ட மரணம் பாருங்க. பணியில் அமர்த்துறாரு, ஜின்கள் செய்கின்ற பணிகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் தெரியல நாம இப்போ மரணிப்போம் என்று. மனிதர்களை விட பன்மடங்கு ஆற்றல் படைத்த ஜின்களுக்கும் தெரியவில்லை. அந்த ஞானம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் வரலாம். நாம் தொழுது கொண்டிருக்கின்ற வேளையிலே வரலாம். நாம் வாகனத்தை ஓட்டி செல்கிற வேளையிலே வரலாம். குடும்பத்தாரோடு சந்தோஷமாக இருக்கின்ற வேளையிலே வரலாம். தூங்குகின்ற நேரத்தில் வரலாம். எந்த நேரத்திலேயும் நமக்கு மரணம் வரலாம் என்பதை அல்லாஹ் பல்வேறு இடங்களிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். சரி, இந்த மரண தருவாய் நமக்கு எப்படி இருக்கும்? இந்த உயிர் பிரிகின்ற நேரத்திலே மனிதனுடைய நிலைமை எப்படி அவனுக்கு இருக்கும்? அல்லாஹ் குர்ஆனிலே அதை பட்டியலிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நமக்கு விவரிக்கின்றார்கள். வஜாஅ சக்ரத்துல் மௌத் பில் ஹக். உண்மையாகவே இந்த மனிதர்களுக்கு மரணத்தினுடைய அந்த சக்கராத் வேதனை வந்தே தீரும். ஸாலிக மா குன்து மின்ஹு தஹீத். அந்த வேதனை தான் மனிதன் இந்த உலகத்திலே வாழுகிற சமயத்திலே எதிலிருந்து விரண்டோடி கொண்டிருந்தானோ அந்த மரணத்தினுடைய வேதனை நிச்சயமாக அந்த மனிதனுக்கு வந்தே தீரும் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னொரு இடத்திலே சொல்லுகிற பொழுது ஃபலவுலா இதா பலகத்தில் ஹுல்கூம், அந்த ஆத்மா உயிர் தொண்டை குழியை அடைந்தவுடன் மக்கள் எல்லாம் சுற்றி இருக்கின்ற மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பார்கள். மரணிக்கின்ற அந்த மரண தருவாயில் இருக்கின்ற மனிதர் அவருடைய அந்த ரூஹ் உயிர் தொண்டை குழியை அடைந்துவிடும். அப்போது அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த ஆத்மாவை பற்றி சொல்லப்படுகிறது. ஃபம்மா இன்கான மினல் முக்கர்ரபீன், அவர் இறைவனுக்கு மிக நெருக்கமானவராக இருந்தால் அவருக்கு சுவன பூஞ்சோலையிலே இடம் காத்திருக்கிறது. அதே சமயம் அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்தால் அவருக்கு ஒரு சலாம் அல்லாஹுடைய புறத்திலிருந்து சொல்லப்படும். அவரே தீய மனிதராக இருந்தால், பொய்யராக இருந்தால், வழிகெட்டவராக இருந்தால் அவருக்கு நரகத்தினுடைய கொதி நீரிலிருந்து அவருடைய தலையிலே ஊற்றப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த மரணத்தினுடைய தொண்டை குழியை உயிர் அடைந்த உடனே அந்த உயிரை வானவர்கள் பிரிக்கின்ற சமயத்திலேயே அவருக்கு தெரிந்துவிடும் தன்னுடைய நிலை என்னவென்று. தன்னுடைய நிலை என்ன, நான் நாளை மறுமையிலே வெற்றி பெறுவனா அல்லது மறுமையிலே நஷ்டத்தை அடைவேனா, நரகத்தை அடைவேனா என்கின்ற அந்த நிலைமை அவருக்கு உயிரை பிரிக்கின்ற நேரத்திலே தெரிந்துவிடும். கெட்ட தீய மணி அல்லாஹ் இந்த உயிரை பிரிப்பதை பற்றி சொல்லுகிறான். ஹத்தா இதா ஜாஅ அஹதுக்குமுல் மௌத், உங்களுக்கு மரணம் வந்துவிட்டால் தவஃபத்துஹு ருசுலுனா, நம்முடைய தூதுவர்கள் நம்முடைய வானவர்கள் அதை வந்து கைப்பற்றுவார்கள். இந்த பணியிலே அவர்கள் சிறிதளவும் குறை வைத்து விட மாட்டார்கள் என்று இறைவன் சொல்லுகிறான். இன்னொரு இடத்திலே சொல்லுகிற பொழுது வலவு தரா இது யதவஃபல்லதீன கஃபருல் மலாயிகா, இந்த உலகத்திலே வாழுகிற சமயத்திலே ஏக இறைவனை மறுத்துவிட்டு யாரெல்லாம் குஃப்ரிலே சென்று மரணிக்கிறார்களோ அவர்களை வானவர்கள் கைப்பற்றுகிற சமயத்திலே எல்லரிபூன உஜூஹும் வதுபாரஹும், அவர்களுடைய முகங்களிலேயும் அவர்களுடைய பித்தட்டுகளிலேயும் வானவர்கள் கடுமையான முறையிலே தாக்குவார்கள். வதூக்கு அதாபல் ஹரீக், அவர்கள் சொல்வார்கள், வேதனையை சுவையுங்கள், நீங்கள் இந்த உலகத்திலே செய்து கொண்டிருந்த பாவங்களின் காரணமாக இப்போது உங்களுக்கு வேதனை வழங்கப்படுகிறது என்று உயிரை பீத்தி எடுக்கின்ற சமயத்திலேயே அவர்களை அடித்து அந்த வானவர்கள் வேதனை செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்திலே சொல்கிறான், வலவு தரா இதில் லாலிமூன ஃபீ கமராத்தில் மௌத், மரணத்தினுடைய வேதனையிலே அநியாயக்காரர்கள், இந்த உலகத்திலே பாவங்களில் ஈடுபட்டவர்கள், அவர்களுடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கும்? வல் மலாயிகத்து பாசித்து ஐதீஹிம், வானவர்கள் தங்களுடைய கைகளை விரித்து சொல்வார்கள், அஹ்ரிஜு அன்ஃபுஸக்கும், உங்களுடைய உயிரை நீங்களே வெளியேற்றுங்க, உங்களை தொட நாங்கள் விரும்பவில்லை, உங்களுடைய உயிரை நீங்களே வெளியேற்றுங்கள், இன்றைய தினம் உங்களுக்கு இழிவு தருகிற கேவலமான வேதனைகள் காத்திருக்கிறது என்று அந்த வானவர்கள் சொல்வார்கள். அப்போது அந்த பாவம் செய்தவர்களுடைய அந்த பாவம் செய்த ஆத்மா அந்த மரண வேதனையை பார்த்தவுடன் தன்னுடைய மறுமை நிலை என்னவாகும் என்பதை அறிந்தவுடன், நான் மறுமையிலே நஷ்டத்தை தான் அடையக்கூடியவன், இந்த உலகத்திலே பாவங்கள் செய்த காரணத்தினால் இறைவன் இப்படிப்பட்ட உயிர் பறிப்பை எனக்கு ஏற்படுத்தியிருக்கின்றான் என்பதை அறிந்தவுடன் அந்த ஆத்மா காரணம் சொல்லும், மா குன்னா நஅமலு மின் சூ, இந்த உலகத்துல நான் எந்த தீங்கையும் செய்திடல, என்னை விட்டுவிடுங்கள் என்று சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்கலாம் என்று அந்த வானவர்களிடத்திலே அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அப்போது வானவர்கள் பதில் சொல்வார்கள், இன்னல்லாஹ அலீமும் பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் உலகத்திலே என்னென்ன செய்து கொண்டிருந்தீர்கள், எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருந்தீர்கள், உலக மக்களுடைய கண்களிலிருந்து நீங்கள் மறைந்து தவறுகளை செய்திருக்கலாம், அனைத்து மக்களுடைய கண்களை விட்டும் நீங்கள் மறைந்திருக்கலாம், ஆனால் அல்லாஹ்வை விட்டு மறைக்கவில்லை. அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருந்தான், நீங்கள் என்னென்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை அறிந்தவனாக இருக்கிறான், நீங்கள் தீயவர்கள்தான் என்பதை அந்த வானவர்கள் சொல்லி அந்த உயிரை பறிப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்திலே சொல்லுகிற பொழுது, இந்த மரணம் வந்தவுடனே, வானவர்கள் வந்தவுடனே, மலக்குல் மௌத் வந்து உயிரை கைப்பற்றுகிற பொழுது அவனுக்கு தெரியும், வதன்ன அன்னஹுல் ஃபிராக், இதுதான் நாம் உயிர் பிரிகிற, இந்த உலகை விட்டு பிரிகிற தருணம் என்பதை அறிந்து கொண்டவுடன் வல் தஃபத்தி சாக்கு பிசாக், அவனுடைய கால் இன்னொரு காலோடு அப்படியே பின்னி பிணையும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியே உயிரை பறிக்கும் பொழுது அந்த ஆத்மாவிற்கு கால் அப்படியே ஒன்றோடு ஒன்று சிக்கி பரிதவிக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப தீயவர்களாக, இந்த உலகத்திலே பாவம் செய்தவர்களாக, இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற காலகட்டத்தில் இறைவன் நமக்கு அறிவுறுத்தியும், இந்த உலகத்திலே எது எது நன்மை எது எது தீமை என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தும், எதுவெல்லாம் ஹராம் எதுவெல்லாம் ஹலால் என்று நமக்கு அறிவுறுத்தியும், எப்படி இந்த உலகத்திலே வாழ வேண்டும், நம்முடைய உலகத்திலே வாழ்க்கை எப்படி கழிக்க வேண்டும், எப்படி கழிக்க கூடாது என்று நமக்கு உபதேசம் செய்தும், நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய நேரங்களை தவறான காரியத்திலே, இறைவன் தடுத்த காரியத்திலே, இறைவன் பாவங்கள் என்று பட்டியலிட்ட காரியத்திலே கழித்தால் நம்முடைய மரண தருவாய், நம்முடைய உயிர் பிரிகின்ற தருணத்திலே அந்த வானவர்கள் உயிரை கைப்பற்றுகிற சமயமே மிக கடுமையான முறையிலே இருக்கும். முகங்களிலேயும் பித்தட்டுகளிலேயும் கடுமையான முறையிலே அவர்கள் தாக்குவார்கள். மலக்குமார்களுடைய தாக்குதல் சாதாரணமானதல்ல. கபரிலே கூட அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள், தீய மனிதன் கபரிலே அவனுக்கு பதில் தெரியாது, மாணவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் தெரியாத போது அந்த மனிதன் வானவர்களிடமிருந்து எப்படி அடி கொடுக்கப்படும்னா, செம்மட்டியால், சுத்தியலால், இரும்பு சுத்தியலால் அந்த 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 மனிதனை வானவர்கள் பிடரியிலே அடிப்பார்கள். அதனால் அந்த வலியினுடைய வேதனை தாங்க முடியாமல் அந்த மனிதன் எழுப்புகிற சத்தத்தை உலகத்தில் இருக்கின்ற மனித ஜின் வர்க்கத்தினரை தவிர அனைத்து உயிரினங்களும் செவியேற்கும். அப்படிப்பட்ட ஒரு சத்தத்தை வலியினுடைய வேதனையின் கொடுமையினால் அந்த மனிதன் கத்துவான், எழுப்புவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ வானவர்களுடைய ஆற்றல் இத்தகையது. அவர்கள் அடிக்கின்ற அடி, அவர்கள் தொடுக்கின்ற தாக்குதல் இப்படிப்பட்டதாக இருக்கும். அந்த உயிரை பறிக்கின்ற சமயத்திலேயே இப்படி கொடுத்தா, முகங்களிலும் பித்தட்டுகளிலேயும் அடித்தால் நம்முடைய வேதனை எந்த அளவுக்கு இருக்கும் சிந்தித்து பாருங்க. அப்ப இந்த உலகத்திலே தீய முறையிலே நம்முடைய வாழ்க்கை கழித்தால் நம்முடைய உயிர் பிரிகின்ற தருணமே இப்படிப்பட்ட ஒரு வேதனை மிகுந்ததாக இருக்கும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு கபருக்கு அருகிலே வந்து அமர்றாங்க. அமர்ந்த அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த மனிதனுடைய உயிர் பிரிகின்ற தருணத்தையும் அதை தொடர்ந்து நடைபெறுகிற கபருனுடைய விசாரணையையும் சஹாபாக்களுக்கு எடுத்து சொல்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள், ஒரு மனிதன், ஒரு தீய மனிதன் இந்த உலகை விட்டு பிரிந்து மறுமையை நோக்கி எதிர்நோக்கி விட்டான் என்றான், அவனுடைய காலக்கெடு அவனுக்கு முடிந்து விட்டதென்றால், இறைவன் விதித்த அந்த விதி அவனுக்கு முடிந்து விட்டதென்றால் வானவர்கள் வருவார்கள்.